அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்முல் முஃமினீன் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி. ஹஸ்ரத் சௌதா பின் ஜுமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறைஷி குலத்தின் பிரபலமான ஆமிர் இப்னு லவி என்னும் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். நபித்துவத்தின் ஆரம்ப காலத்திலேயே இவர் முஸ்லீம் ஆகிவிட்டார். இவரின் முதல் திருமணம் சுக்ரான் இப்னு அமர் என்பவருடன் நடந்தது. கணவர் மனைவி இருவரும் ஹபசாவின் இரண்டாவது ஹிஜ்ரத்துக்கு சென்றார்கள். அப்துல் ரஹ்மான் என்ற ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தார். பல வருடங்களுக்கு பிறகு மக்காவுக்கு திரும்பி வந்தபோது கணவர் இறந்துவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் இறந்த பிறகு நபித்துவத்தின் பத்தாம் ஆண்டில் சௌதா ரலியல்லாஹு அவர்களை மணந்தார்கள். ஆனால் குழந்தைகள் ஏதும் பிறக்கவில்லை. இவரும் பெரும் கொடைத்தன்மை கொண்டவர்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் திருகங்கள் நிரம்பிய ஒரு பையை கொடுத்து அனுப்பினார்கள். அதை பெற்றுக்கொண்ட சௌதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பொழுதே அதை பகிர்ந்தளித்தார்கள். வழிபடுவதில் சிறந்து விளங்கினார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவின் போது நபி அவர்கள் மனைவியரை பார்த்து, எனக்கு பிறகு நீங்கள் வீட்டிலேயே இருங்கள் என்றார்கள். ஹஜ்ஜத்துல் விதா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நேரங்கள். மனைவியரை பார்த்து எனக்கு பிறகு நீங்கள் வீட்டிலே இருங்கள் என்றார்கள். இந்த அறிவுரையை ஏற்று உம்முல் முஃமினீன் சௌதா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டிலேயே இருந்தார்கள். நான் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்துவிட்டேன், இனி வெளியில் எனக்கென்ன வேலை, அல்லாஹ் மற்றும் அவன் தூதரின் கட்டளைப்படி வீட்டில் உட்கார்ந்திருப்பேன் என்றார்கள். இவரிடமிருந்து சில ஹதீஸ்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி இருபத்தி மூணாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் வஃபாத்தானார்கள். பாருங்க, கணவருக்கு எப்படி கட்டுப்படணும் இந்த ஹதீஸ், நபி அவங்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஹதீஸ். வீட்டை விட்டு வெளியே வர அந்த பெண்மணி அவங்க சஹாபி. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். உணவின் பாதுகாப்பு. சாப்பிட வேண்டிய உணவை நாம் கையால் எடுக்கின்றோம். உணவில் விரல்கள் பட்டதுமே அது சூடானதா அல்லது குளிர்ந்தா என உணர்ந்து கொள்கிறோம். வாய்க்கு அந்த உணவை கொண்டு செல்லும் போது அதில் தகாத பொருள் ஏதாவது இருக்கிறதா என்பதை கண் பார்க்கிறது. வாயின் அருகே சென்றதும் அந்த உணவில் நாற்றம் ஏதாவது வருகிறதா என மூக்கில் நுகர்கிறது. பிறகு வாயில் வைத்ததும் நாவு அதன் ருசியை தெரிவிக்கிறது. மேலும் அது சூடானதா, ஆரியதா, நல்லதா, கெட்டதா எனவும் உணர செய்கிறது. இத்தனை பாதுகாப்பு வலயங்களை கடந்து உணவு நம் வயிற்றுக்குள் செல்கிறது. மனிதனின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பிற்காக எத்தனை ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்துள்ளான் என்பதை மனிதர்களே சிந்தித்து பார்ப்பீர்களாக. சுஹான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தீனில் தொழுகையின் முக்கியத்துவம்.
தொழுகையின்றி தீன் இல்லை. மனித உடலில் தலை போன்று தீனுக்கு தொழுகை அவசியம் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. இசாவுக்கு பின் இரண்டு ரக்காய் தொழுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இசாவுடைய ஃபர்லுக்கு பின் இரண்டு ரக்காய் சுன்னத் தொழு சொல்வதாக அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். விளக்கம்: இசாவிற் தொழுகைக்கு பிறகு வித்திற்கு முன்னதாக இரண்டு ரக்காய் தொழுவது சுன்னத் முஅக்கதாவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு ஃபர்லின் ஒரு அமலை பற்றி. அமலின் சிறப்பு, முக்கிய அமலின் சிறப்பு. தர்மத்தால் சைத்தானின் தோல்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் ஏதாவது ஒரு பொருளை தர்மமாக வழங்கும் போது எழுபது ஷைத்தானிகளின் செவில்கள் பீந்து விடுகின்றன. ஒரு மனிதர் ஏதாவது ஒரு பொருளை தர்மமாக வழங்கும் போது எழுபது ஷைத்தானிகளின் செவில்கள் பிரிந்து விடுகின்றன. பாருங்க, தர்மம் ஒரு ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு பயங்கரமான விஷயம். அதனால ஏகப்பட்ட நன்மை, கஷ்டங்கள் விலகும், நம்முடைய என்ன வேண்டுமோ அல்லாஹ் அதை நிறைவேற்றுறான். எவ்வளோ இருக்கு. அதில் ஒன்று பாருங்க, சைத்தானுக்கு செவில் பெய்யுது அப்படின்னு என்ன அர்த்தம்? சைத்தானுடைய வீரியமும் என்னையும் நம்ம இடத்துல இருக்கிறது குறையும். இப்போ தர்மம் என்ன செய்யணும்னு கேட்டால், நம்ம ஒரு கணக்கு பண்ணி மாதத்துலேயோ வாரத்துலேயோ ஏதோ ஒரு க கணக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஊரார் பார்க்க உடை அணிதல். ஊரார் மிச்ச உடை அணிபவருக்கு மறுமை நாளில் அவமானம் என்ற ஆடையை அல்லாஹ் தஆலா அணிவிப்பான். பிறகு அதில் நெருப்பிடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஊரார் வச்சேன்னு ரொம்ப பெருமையோட ஒரு அல்லாஹ்வை மறுத்து ரொம்ப இதாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க இங்கே. இப்னு மாஜாவிலே க பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் திறந்து விடப்படும். வெகு விரைவில் உலக செல்வங்கள் உங்கள் மீது திறந்து விடப்படும். அன்று உங்கள் வீடுகளை புனித காபாவை அலங்கரிப்பது போன்று அலங்கரிப்பீர்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அன்னைக்கு சொல்லும் போதெல்லாம் அப்படிப்பட்ட வீடும் கிடையாது. அந்த அந்த அரபு மண்ணில் அதாவது ரெண்டு அடுக்கு மாடியங்கிறதே கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அரபு வீடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டால், நீங்கள் தமிழ்நாட்டு ஒரு எம்எல்ஏ வீட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எங்கள் சாதாரண வீட்டே அவங்க செல்வ செழிப்புள்ள அப்படியே அலங்கரித்து வச்சுருக்காங்க. சொன்னால் காபத்துல்லாவை நீங்கள் துணி போட்டு எப்படி அலங்கரிப்பீங்க, உங்கள் வீட்டை அலங்கரிப்பீங்க, அப்படி தான் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு தெருவே பிடிச்சிருவாங்க, ஒரு குடும்பம் மொத்தம் ஏழு குடும்பம் எட்டு குடும்பம்னு ஒரு பெரிய பெரிய குடும்பமாக அப்படியே வாழ்வாங்க. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சோனத்தாரின் மது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வெள்ளி பாத்திரங்களையும் பளிங்கு கிண்ணங்களையும் அவர்களை சுற்றி கொண்டு வரப்படும். வெள்ளியினாலான பளிங்கு கிண்ணங்கள் அவற்றை தன் அளவாக அமைத்திருப்பார்கள். மேலும் அதில் ஒரு கிண்ணத்தில் பானம் புகட்டுவார்கள். அதன் கலவை இஞ்சியாக இருக்கும் என சூரா தஹரிலே அல்லாஹ் கூறுகிறான். சோனத்தாரின் மது இது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். உலர்ந்த பேரிச்சம்பழத்தினால் சிகிச்சை. ஈச்சம்பழம் ஒரு சிறந்த மருந்தாகும். அது நோயை நீக்குகிறது. அதில் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் தந்தையாகும் உங்கள் தந்தையரும் உங்கள் சகோதரர்களும் இறை நம்பிக்கையை விட நிராகரிப்பை விரும்புபவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் பாதுகாப்பாளர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களில் யாரேனும் அவர்களை பாதுகாப்பாளர்களாக ஆக்கிக் கொண்டால் அவர்கள்தாம் அநியாயக்காரர்களாவார்கள். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.